அனைவருக்கும் வணக்கம். சென்னை கொரட்டூரில் கணவனுடன் மனக்கசப்பில் இருந்த பெண்ணை கரெக்ட் பண்ணி அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்த வாலிபனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை கொரட்டூர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய பகுதியை சேர்ந்தவர்கள்தான் கார்த்திக் வயது இருபத்தி ஒன்பது, ஐஸ்வர்யா வயது இருபத்தி ஏழு தம்பதியினர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருவருமே காதலித்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில்தான் திருமணமான ஒரு சில வருடங்களிலேயே இருவருக்கும் இடையே அவ்வப்போது மனக்கசப்பு ஏற்பட்டு வந்த நிலையில் ஐஸ்வர்யாவின் தந்தை உன்னிகிருஷ்ணன் தான் இருவரையும் சமாதானம் செய்து வைத்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் ஐஸ்வர்யா அடையாறு பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்திருக்கிறார். சிவகங்கை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டு சென்னை மண்ணடி பகுதியில் தங்கி அதே தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த முகமது மர்சூக் என்பவருடன் ஐஸ்வர்யாவுக்கு பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது இரு கள்ளக்காதலாக மாறியிருக்கிறது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் கணவனுடன் ஏற்பட்ட மனக்கசப்பினால் ஐஸ்வர்யா முகமது மர்சூக்கிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தி வந்திருக்கிறார். இதற்கு முகமது மர்சூக்கும் மறுப்பு தெரிவித்ததை அடுத்து மன உளைச்சலில் இருந்த ஐஸ்வர்யா கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். திருமணமான ஐந்து ஆண்டுகளிலேயே ஐஸ்வர்யா தற்கொலை செய்து கொண்டதால் இந்த வழக்கானது ஆர்டிஓ விசாரணைக்கு மாற்றப்பட்டு அம்பத்தூர் சரக உதவி ஆணையரான கிரி மற்றும் ஆர்டிஓ தலைமையில் தீவிரமான விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில்தான் ஐஸ்வர்யாவின் கள்ளக்காதலான முகமது மர்சூக்கை கொரட்டூர் போலீசார் நேற்று அதிரடியாக கைது செய்து தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் தலைமறைவாக உள்ள ஐஸ்வர்யாவின் கணவரான கார்த்திகையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள்.